ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூற்றி முப்பத்தி நான்காவது பாடல் மாதர் மீது மயல் அற வேண்டி பாடியது. கனத்திருகிப் பெருத்திலகிப் பனைத்து மனத்திதத்து முகக் கருப்பு மிகத் தடர்த்து நிகர் தலமேராய் கவட்டையும் தடக்கி மத தரக்கெருவித்திருநல் கலை சவுளி தலை குலவி களி கூறும் தனத்தியர்கத்திதத்து மிகு தனக்குள் மெழுகு கெனப்புவில் அவித்திழை சொல் பவக்கடல் ஒற்றையர்வாலே தலித்த வெறி துடக்கு மனத்திடுக்கண் எனச் சிரிக்க மயல் சலத்தின் வசைக்கிணக்கம் உற கடவேனோ புனத்தில் மலை குரத்திய இருக்கத்தன குடத்தினரை புயத்தவர் நல் கருத்தை உடை குக வீரா பொறுப்பரசர் கிறக்கமோடு அறச்சடில தவச்சிவனில் புலச்சி தனக்கிதத்தை மிகுத்திடு நாதா சினத்தெதிர் துஷ்டர கர்த்தமை திகைத்து விழகனப் பொழுதில் சிதைத்திடும் நல் கதிர்க்கை படை உடையோனே செருக்கொடு நல் தவக்கமல தயர்க்கும் அரிக்கும் அருள் புரிசை திருப்பழனி கிரிக்குமர பெருமாளே சலத்தின் வசை கிணக்கம் உறக்கடவேனோ திருப்பழனி கிரிக்குமர பெருமாளே திருப்பழனி கிரிக்குமர பெருமாளே திருப்பழனி கிரிக்குமர பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். தினைப்புனத்திலிருந்த மலைக்குரத்தி வள்ளிநாயகியின் சிறந்த கண் மலர்களும் குடம் போன்ற தனங்களும் தோய்ந்து மனம் வீசும் புயத்தை உடையவரே, நல்ல எண்ணங்களை உடைய குகமூர்த்தியே, வீரப்பெருமாளே, மலையரசன் இமவானிடம் கருணை கொண்டு சென்றவரும் கங்கா நதியை தரித்தவருமான சிவபெருமானிடத்தில் உரைகின்ற ஞானாம்பிகையின் மனம் மகிழ்கின்ற திருக்குமாரரே, கோபத்துடன் எதிர்த்த அசுரர்கள் திகைத்து விழ ஒரு கணப்பொழுதில் கொன்ற நல்ல ஒளி வீசும் வேற்படையை உடையவரே, தாமரை மலரில் மகிழ்ச்சியுடன் தவம் புரியும் பிரம்மாவிற்கும் நாராயணருக்கும் அருள் புரிந்த பழனிமலையில் எழுந்தருளுள்ள குமார கடவுளே, பெருமிதம் உடையவரே, பாரமும் அழுத்தமும் நெகிழ்ச்சியும் பருமனும் எழுச்சியும் மனமும் இனிமையும் நுனியில் கருமையும் நெருக்கமும் மேருமலை போன்றதும் கபடமும் செழிப்பும் ஆடம்பரமும் நல் ஆடை ஆபரணங்களும் தனபாரங்களும் உடைய விலை மாதர்களுடைய கண்களில் இன்பம் ஈடுபட்டு நெருப்பில் பட்ட மெழுகுபோல் தவித்து இழிந்த பிறவிக்கடலில் விழுந்த அயற்சியில் சலித்து பைத்தியம் பிடித்து மூடனாய் மனக்கலக்கமாய் பெரியோர்கள் சிரிக்கும் மயக்கத்தால் கோபம் பழிப்பு உற்றவனாய் அடியேன் துன்பப்படலாமோ? துன்பப்படக்கூடாது. ஆன்மாக்களாகிய நாம் பிறவி பெரும் கடலில் விழுந்து பலகாலம் பெரும் துன்பம் அடைகின்றோம். முருகனின் திருவடியாகிய தோணியை பற்றினால் முக்திக்கரையை சேரலாம். அசுரர்களாகிய பாவக் கூட்டங்கள் வேலாயுத ஞானத்தால் ஒரு கணத்தில் முருகப்பெருமான் அழித்தார். பஞ்சிப் பொதியை தீப்பொறியால் எளிதில் எரிப்பது போல் அழியும். குகமூர்த்தியே, வள்ளி மணவாளரே, பழனியப்பா, மாதர் வசப்படாத அடியேனை காத்தருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் ஆசை என்னும் கடலிலிருந்து மீள முருகப்பெருமானின் திருவடியாகிய தோணியை பற்றி பிறவியாக பிணியிலிருந்து மீள திருப்புகழை பாடி சிவத்தொண்டு புரிந்து ஞானம் பெற்று அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.